ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம அப்ளை பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து முகத்தில் இருக்க கருமைகள் வந்து நீங்கும். அதுக்கப்புறமா தோலில் வந்து ஏதாச்சும் அலர்ஜி அந்த மாதிரி இருந்தால் அதுவும் நீங்கும். எண்ணெய் பிசுபிசுப்பு, ஆயிலி ஸ்கின்லாம் இருக்கும்ல, அவங்களுக்கும் இந்த ஃபேஸ் பேக் வந்து சூப்பராக இருக்கும். ஸ்கின் வந்து ஒயிட்டன் ஆகும். கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம், சோர்வு இது எல்லாமே நீங்கிரும். ஸ்கின்ல வந்து ஒரு புது க்ளோவோட நல்ல பிரைட்டனிங்காக இருக்கும். இதை வந்து வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கலாம். இந்த வெள்ளரிக்காயில் வந்து vitamin A, vitamin C, manganese, potassium அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இது வந்து சருமத்துக்கு குளிர்ச்சியை வந்து தரும். அதோடு வந்து வீட்டிலையே ப்ளீச்சிங் பண்ண மாதிரி ஒரு ஒயிட்டனிங் வந்து கொடுக்கும். இதோட பண்பே அதுதான், இந்த வெள்ளரிக்காவோட பண்பு. அதுக்கப்புறம் வந்து முகத்தில் இருக்க சருமத்தில் இருக்க கருமைகளையும் வந்து நீக்கும். எண்ணெய் பசையையும் வந்து நீக்கும் தன்மை வந்து இதுக்கு இருக்குது. ரொம்ப அதிகப்படியான எண்ணெய் பசை, ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க வந்து வாரத்துக்கு 3 தடவை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த வெள்ளரிக்காயை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் சேர்க்காம இதை மட்டும் நல்லா அரைச்சிக்கலாம். இந்த வெள்ளரிக்காயை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால முகத்தில் இருக்க சுருக்கங்களும் குறையும். முகத்தை வந்து நல்லா இளமையாக வந்து காட்டக்கூடியது. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இதுக்கு வந்து நல்ல ஒரு வெள்ளை துணியாக, பியூரான துணியாக எடுத்துக்கோங்க. இதில் ரேஷன் துணி வந்து இருந்துச்சு வேட்டி, அதை தான் கிழிச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு அதில் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். அந்த வெள்ளரிக்காயோட சாறு மட்டும் நமக்கு தேவைப்படும். அதை மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து இதில் நம்ம சேர்க்கக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா தயிர் தான் சேர்க்க போகிறோம். இந்த தயிர் வந்து சேர்க்குறனால சருமத்தை நல்லா பளபளப்பாக வச்சுருக்கும். அதுக்கப்புறம் சருமத்தில் இருக்க இறந்த செல்களை வந்து அது வந்து நீக்கிரும். முகத்தில் வந்து பருக்கள் வராமலும் தடுக்கும். வயதான அறிகுறி, அந்த முக சுருக்கம் எல்லாத்தையுமே வந்து இதுவும் நீக்கிரும். அதனால நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இது கூட முல்தானி மெட்டி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த முல்தானி மெட்டி பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த முல்தானி மெட்டியும் வந்து தோலில் இருக்க இறந்த செல்லெல்லாம் நீக்கி சருமத்தை பராமரிக்கிறதுக்கு நல்ல ஒரு பவுட்ராகவே வந்து இருந்துகிட்ருக்குது.
இதில் இந்த முல்தானி மெட்டியும் ஃபேஸில் இருக்க அதிகப்படியான ஆயிலை வந்து நீக்கிரும். அதனாலே முகப்பரு, அதுக்கப்புறம் முகப்பருவினால் வந்த அந்த தழும்புகள் எல்லாமே நீங்கிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து சூப்பராக உதவும். இப்போ நம்ம 3 டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி எடுத்திருக்கோம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிரும், இப்போ நம்ம வெள்ளரிக்காயோட அந்த ஜூஸ் சாறு எடுத்தோம்ல, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த பதத்துக்கு நம்ம வந்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம 1 வீக் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஈரப்பதம் இல்லாத நல்லா ட்ரையான ஒரு கண்டெய்னர் மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் பிசுபிசுப்பு அதெல்லாம் இல்லாமல் தோலில் இருக்க எந்த பிரச்சனைனாலும் ஈஸியாக வந்து க்யூர் ஆயிரும். கண்ணுக்கு அடியில் இருக்க கருவளையமும் நீங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 20-25 மினிட்ஸ் வந்து விட்டுட்டு இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம வந்து கழுவிடலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் சோப் போட்டு கழுவாதீங்க, அப்படியே வந்து கழுவிடுங்க. இல்லாட்டி வந்து கோல்டு வாட்டரில் வந்து கழுவிடுங்க. கண்டிப்பாக வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.